காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 45. ஜாதி அம்சமில்லாத சேவை தேவை. நான் சொன்ன அநேக பரோபகார பணிகளுக்கு பணம் வேண்டும், உழைப்பு வேண்டும், அதோடு மத சம்பந்தமான விஷயம் தெரிந்தவர்கள் வேண்டும். அவர்கள் தங்களுக்கு தெரிந்ததை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். பஜனை பண்ண தெரிந்தவர்கள் மற்றவர்களையும் கூட்டி பகவன் நாமாவை பாட பண்ண வேண்டும். இப்போது ஊருக்கு ஊர், பேட்டைக்கு பேட்டை பஜனை கோஷ்டி இருக்கிறது. இந்த கோஷ்டிக்காரர்களே வார வழிபாட்டையும் மற்ற பரோபகார காரியங்களையும் எடுத்து நடத்த வேண்டும். ஸ்ரத்தையாக உழைக்கக்கூடியவர்கள், பண விஷயத்தில் நாணயமாக இருக்கக்கூடியவர்கள், இவர்கள் சுத்தமானவர்கள் என்று சமூகத்துக்கு நம்பகமாக இருக்கிறவர்கள் ஒரு 10 பேர் அங்கங்கே சேர்ந்து விட்டால் போதும். ஊர் உலகத்தில் ஒரு குறைவில்லாமல் பொதுநல காரியங்கள் ஜாம் ஜாம் என்று நடந்துவிடும். பணியில் சேர்கிறவர்கள், பணியால் பயனடைகிறவர்கள் இரண்டிலும் ஜாதி என்ற அம்சமே இருக்கக்கூடாது. பணக்காரன், ஏழை, படித்தவன், படிக்காதவன் எல்லோரும் ஒன்று சேர்ந்து செய்கிற முறையில் இது ஒன்றிலாவது நேராகவோ மறைமுகமாகவோ கம்யூனல் ரெப்ரசன்டேஷன் இல்லாமல் காரியம் நடக்க வேண்டும். ஜாதிவாரி பிரதிநிதித்துவம் இருக்கவே கூடாது. ஜாதிகளையெல்லாம் ஒன்றாக்க வேண்டும் என்று ஆரம்பித்தால்தான் சண்டை ஜாஸ்தியாகிறது. ஆரியன் திராவிடன் பேதமில்லை என்று சொல்லி சௌஜன்யத்தை உண்டாக்க வேண்டும் என்று நல்லெண்ணத்தோடு ஆரம்பித்தால் கூட உடனே இதற்கு ஹிஸ்டாரிக்கலாக இன இயல் ரீதியில் ஆக்ஷேபனைகள் வந்து ஒரே வாத சண்டையாகிறது. ஆனதால் வாதத்தில் ஒற்றுமையை ஸ்தாபிக்க எத்தனம் செய்யாமல், ஒற்றுமைக்காக பாடுபடுகிறோம் என்று கூட இல்லாமல் இப்படி பல பொது காரியங்களை எடுத்து போட்டுக்கொண்டு எல்லாரும் சேர்ந்து அவற்றை செய்தாலே தன்னால் ஒற்றுமையும் அன்பும் சௌஜன்யமும் உண்டாகிவிடும்.